உறுப்பினர் ஐயா MK மோகன் அவர்களுக்கும், பெருமரியாதைக்குரிய கழகத்துடைய இளைஞரணி செயலாளர் எங்கள் அன்பு அண்ணன் உதயண்ணா அவர்களுடைய உத்தரவுக்கு இணங்க பெருமரியாதைக்குரிய எங்கள் அன்பு அண்ணன் பள்ளிகலைத்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு அவரோடு நின்று கருத்தியல் ரீதியாகவும் களத்திலும் எப்போதும் என்னால் வெல்ல முடியும் என்பதை உங்கள் ஊடாக உங்கள் உதவியோடு நின்று நிரூபித்து வென்று காட்டிக் கொண்டிருக்கிற பெரும் மரியாதைக்குரிய என்னுடைய அண்ணன் இந்த மாவட்டத்துடைய செயலாளர் அண்ணன் சிற்றரசு அவர்களுக்கும், அவர்களுக்கு துணையாக இருக்கிற மாவட்ட நிர்வாகிகளுக்கும், மனிதர்களை உலகம் முழுக்க பிறப்பின் அடிப்படையில் ஒவ்வொரு மதமும் ஒன்றாய் பார்த்தது. அண்ணன் இந்த டோன் அந்த பக்கம் விடுங்க, இப்போது விடுங்க. அக்கா கொஞ்சம் உட்காருங்க, கொஞ்ச நேரம் 10 நிமிஷம் உட்காருங்க, அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு உட்காருங்க. அக்கா அக்கா நீ உட்காருக்கா. அந்த பூ வச்ச அக்கா எந்திரிச்ச அக்கா தான் ரெண்டு பேரும் வந்ததுல இருந்து கதை. அந்த அக்கா அப்படியே பின்னாடி ஒளிஞ்சுக்கிடுச்சு. இங்க இருந்து பார்த்தா தெரியுதுக்கா, ஒண்ணும் இல்லை, உங்க தம்பி தான். அது கேக்குதா? கடைசியில கேக்குதா? இந்த பிரம்மாண்டமான மேடையில என்ன சிக்கல்னா, அண்ணன்ட்ட வரும்போதே சொன்னேன், பெரிய பிரம்மாண்டமான மேடை போட்டா என் அக்கா அங்கிருந்து என்ன பேசுறது இங்க கேட்காது. மேடை எங்கேயோ ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கு, நமக்கு என்ன, நம்ம வீட்டு கணக்க பேசுவோம், எப்ப இந்த தம்பி கூட்டத்தை முடிக்கும் போலான்னு கதையை அங்கே ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கிட்ட இருந்தா அக்கா என்னக்கா பேசுறேன்னு கேட்கலாம், நம்ம இப்பவும் கேட்காது, ரொம்ப தூரம். ஆனாலும் இங்க இருந்து பார்த்தா தெரியுங்கக்கா என்ன பேசுறீங்க. நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா நான் பேசுற எனக்கு மறந்துடும். இங்க குந்தியன்னு கூப்பிட்டு கேட்பேன், அக்கா என்னக்கா பேசுறீங்கன்னு. உங்க நேரத்தை நான் எடுத்துக்க மாட்டேன், நான் திருடிக்க மாட்டேன். என் நேரத்தை நீங்க எடுத்துக்க கூடாது. ஒரு 20 நிமிடம் சரிங்களா? உலகம் முழுக்க மனிதர்களின் பிறப்புகளை வகைப்படுத்துகிற போது எல்லா மதங்களும் மனிதர்களை வகைப்படுத்தியது. உலகில் பெரும்பான்மை மக்களால் போற்றப்படுகிற, இல்லை என்றால் கடைபிடிக்கப்படுகிற கிறிஸ்தவ மதம் மனிதன் எப்படி பிறந்தான் என்று சொல்கிற போது இயேசு கிறிஸ்துவுக்கு மேலே இருந்த அருளிய கடவுள் ஆதாம் ஏவாளை படைத்தார். அந்த ஆதாமும் ஏவாளும் மனிதர்களாக பிறப்பெடுத்தார்கள், ஆணும் பெண்ணும் பிறந்தார்கள் என்று சொல்லுகிறது. இயேசுவின் வழிவந்து அதற்கு பின்பு தோன்றிய இஸ்லாத் என்கிற மார்க்கம் சல்லல்லாஹு அலைக்கும் சலாம் நபிகள் நாயகம் முதலில் ஆணும் பெண்ணும் ஆதாமும் ஏவாளும் தோன்றினார்கள், அப்படிதான் மனிதர்கள் பிறந்தார் என்று சொல்கிறது. அதே கருத்தை புத்த மதமும் மகாயானம் ஹீனயானம் என்ற இரண்டு கருத்துக்களை சொல்லி மனிதர்கள் ஆணும் பெண்தான், அவர்கள் தான் பிறந்தார்கள் என்று சொன்னது.
நமது ஊரிலும் சிவனிய மதம் ஆண் பாதி பெண் பாதி சிவன் பாதி பார்வதி பாதி அர்த்தநாரீஸ்வரர் என்று நமக்கு சொல்லிக் கொடுத்தது. தமிழ் கூறும் நல்லுலக இலக்கியங்கள் அப்பனும் ஆயும் அம்மாவும் அப்பாவும் தாத்தாவும் ஆத்தாவும் என்று ஆணையும் பெண்ணது. மனிதர்கள் கடவுளால் படைக்கப்படவில்லை. முதலில் மண் தோன்றியது, மண்ணுக்குள் நீர் தோன்றியது, நீர் வந்த பின்பு காற்று வந்தது, காற்று வந்த பின்பு மரம் வந்தது, மரம் வந்த பின்பு காற்று வீச வீச நீருக்குள் உயிரினம் வந்தது. கடலுக்குள் முதலில் அணு பிறந்தது, அணுவிலிருந்து அரட்டலை வந்தது, அரட்டலையிலிருந்து தவக்கலை வந்தது, தவக்கலையிலிருந்து பறவை வந்தது, தவக்கலையிலிருந்து மீன் வந்தது, மீனிலிருந்து பறவை வந்தது, பறவையிலிருந்து குரங்கு வந்தது, குரங்கு. ஆனால் ஒரே ஒரு மதம், சனாதன மதம் என்கிற ஒரு மதம் மட்டும் மனிதர்கள் இரண்டு வகை இல்லை, மனிதர்கள் ஐந்து வகைப்பட்டவர்கள். மனிதர்கள் ஐந்து வகையான மனிதர்களை நானே படைத்தேன். அதில் என்னுடைய தலையில் ஒருவன் பிறந்தான், அவன் உயர் பிறப்பு. அவனுக்குத்தான் பள்ளிக்கூடம் போகிற உரிமையும் பாடம் படிக்கிற உரிமையும் தன் கடவுளை தொடுகிற உரிமையும் தெருவில் உயர்ந்தோர் என்று நடக்கிற உரிமையும் அவருக்குத்தான் ஒன்று. காரணம் உயர் பிறப்பு. என்னுடைய காலில் ஒருவன் பிறந்தான், அவன் கீழ்பிறப்பு. அவருக்கு கோயிலுக்கு போகிற உரிமையோ பாடம் படிக்கிற உரிமையோ பள்ளிக்கூடத்துக்கு போகிற உரிமையோ எந்த உரிமையும் இல்லை. காரணம் கீழ்பிறப்பு என்று சொல்லி மனிதர்களை கீழ்பிறப்பு மேல்பிறப்பு என்று பிரித்த போது ஒரே ஒரு தலைவன் தான் உலகில் சொன்னான், அது என்னடா மேல்பிறப்பு, அது என்னடா கீழ்பிறப்பு, எல்லோரும் உடன்பிறப்பு என்று அழைத்தார். அந்த கலைஞரின் உடன்பிறப்புகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். மேற்கு மாவட்டம் பல்வேறு கூட்டங்களை வழிநடத்துகிறது. அதில் என்னுடைய அண்ணன் பெரும் மரியாதைக்குரிய சிற்றரசு அவர்கள் சொல்கிற போது நாங்கள் சில விஷயங்களை விவாதித்தோம் என்று சொன்னார். களத்திலும் மட்டுமல்ல, கருத்திலும் மட்டுமல்ல, ஆய்வுபூர்வமாகவும் மக்கள் மன்றத்தில் என்ன இருக்கிறது என்பதில் உங்களுடைய மாவட்ட செயலாளர் எப்போதுமே மிக தெளிவாக இருப்பார். வட்ட செயலாளரையும் பகுதி செயலாளர் என்ன வேலை வாங்குறாரோ அதே வேலை தலைமை கழகத்திலையும் பார்க்கணும்னு விருப்பப்படுவார். அப்படி பண்ணா தாங்க அது டேட்டாக இருக்குங்க அப்படின்னு. ஏன்னா நீங்க பார்க்கிற சிற்றரசுங்கிற உங்க மாவட்ட செயலாளர் அண்ணன் வேறு, நாங்கள் பார்க்கிற எங்களுடைய அண்ணன் என்பது வேறு. அந்த கருத்தியலை விதைத்திருக்கிற உங்கள் ஆருயிர் என் ஆருயிர் அண்ணன் உங்கள் மாவட்ட கிளை செயலாளர் பல்வேறு கூட்டங்களை வழிநடத்தி பொறியாளர் அணிக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். இளைஞர் அணியை இந்தியாவில் முதலில் தொடங்கிய இயக்கம். பெரும்பான்மை மாநில கட்சிகளில் இளைஞர் என்கிற அமைப்பே இல்லாத போது மாணவர் அணியோடு இளைஞர் அணியை களத்தில் கொண்டு வந்த போது இந்தியாவில் எந்த கட்சியும் யோசிக்காது பொறியாளர் அணி என்ற ஒரு அணியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழிநடத்தி, ஏன் பொறியாளர் அணி என்பதற்கு சாட்சியாய் தமிழ்நாடு எப்படி கட்டப்பட்டிருக்கிறது என்பது பகைகளை இங்கே இந்த பொறியாளர் அணி சகோதரர் வைத்திருக்கிறார்கள். நவீன தமிழ்நாட்டின் சிற்பி முத்தமிழர் கலைஞரால் பொறியாளர்களால் அடையாளப்படுத்தப்பட்டு பொறியாளர் அணி என்று இருக்கிறது. இப்படி ஒரு பொறியாளர் அணியை போய் உத்தரப்பிரதேசத்திலேயோ பீகார்லையோ நீங்க பார்க்க முடியாது. அங்கே மேஸ்திரி அணி அணி இருக்கு.
சித்தாள் அணி இருக்கு, பொறியாளர் அணி இருக்காது. நம்ம ஊர்ல தான் வீட்டுக்கு வீடு இன்ஜினியர் இருக்காங்க, பொறியாளர் இருக்காங்க. அது ஒரு அரசியல் இருக்கிறது.